அவன் நித்ராயாகினா மெத்த பஞ்சனை மீது. அவன் நித்ராயாகினா மெத்த பஞ்சனை மீது. சுத்தில தாதிமார் சுத்தி இருக்காங்க.
ஐயோ அரியா சுந்தரா தாழம் போடலடா.
அந்த பொன்னிறை வீரதனில் பள்ளி கேட்டு
பொருந்தாவே பஞ்சத்தின் மீதிரேதான்.
பஞ்சத்தின் மீதிலேதான்.
அரியா சுந்தரா அரிய பின்னாலை போ இல்லை என் சுந்தரம் தாதி நாம் மேன்மையுடன் இருவருமாயிருக்கும் போது
இருக்கும் போது
அரியா சுந்தரா அரியா பின்ன கூட
அழுவா சொல்லுங்க, அழுவாதீங்கம்மா.
அரிய பின்ன மூட பிறகு இருந்து அசரீர் வாக்கு அரிய பிரிய மூட அரிய செவியில் கேள் கூதம்மா.
அம்மா பிரியா கூட என் செவியல் கேட்குதம்மா.
அரிய வண்ணமுள்ள சுந்திரமே என் தாய் தந்தைக்கு என்ன வகை தோசோ வருகும் என்று அறிகிறேனே.
அம்மா
அரிய சுந்திரமே என்ன சொல்லுவேன்.
அழுவாதீங்கம்மா, அழுவா சொல்லுமா, அழுவா சொல்லுமா.
ஆதாரீர் வாக்கு ஆதாரீர் வாக்கு அரிய தோழியாளர் என்ன சொல்லுவேன்.
ராணியம்மா அழுவாதீங்கம்மா.
ஈராலும் இல்லாமல் இருவருமாக பஞ்சரையிலே படுத்து உறங்கும் பொழுது உனக்கு ஒண்ணுமே தெரியலையாடி சுந்தரா?
உறங்கும் பொழுது எனக்கு ஒண்ணும் தெரியலமா.
அடிய சுந்தரமே என்ன செய்த? அடிய சொற்பரங்கண்டாது போலே. அடிய இந்த ஐயா என் சாமியில் அடியே சுந்தரா,
அழுவாதீங்கம்மா, அழுவா சொல்லுமா.
இருவருமாக பஞ்சரையில படுத்து உறங்கும் பொழுது அசரீர் வாக்கானது பளிர் பளிர் என்று சொல்லுகிறது.
உறங்கும் பொழுது
அடி, யாருக்கு என்ன அவகேடு நேருமோ ஒண்ணுமே புரியலடி சுந்தரா.
அசிறு வாக்கா நேருமோ? ராணியம்மா, எனக்கு ஒண்ணு கேட்கணுமா அம்மா?
சுந்தரா, என் தாய் தந்தை மாட்டாருக்கு
அழுவாதீங்கம்மா, அழுவா சொல்லுங்கம்மா.
சுந்தரா தாதி என்ன தவறு வந்து நேரும் போதாமே. அடியா சுந்தரா, அசரீர் வாக்கானது சொல்லுகிறதை பார்த்தால் என்னை பெற்ற தாய் தந்தையருக்கு என்ன அவகேடு நேருமோ, யாருக்கு என்ன தீங்குகள் நேருமோ?
ராணியம்மா அழுவா சொல்லுங்கம்மா. பார்த்தால் நேருமோ நேருமோ?
அடியே என் அண்ணன் தம்பி மார்களுக்கு சுந்தரா தாதிங்க என்ன அவதி வந்து நேருமோ? அடியா சுந்தரா,
என்னம்மா என்னமாச்சு? ஏன் அழுவுறீங்க?
என் தாய் தந்தை எனக்கு என்ன அவகேடு நேருமோ?
நேருமோ?
என் கூட பிறந்த அண்ணன் தம்பிமார்கள் எனக்கு ஒருவரும் கிடையாது.
கிடையாதுதான்.
என் சித்தப்பார் பிள்ளை பெரியப்பார் பிள்ளை ஆகிய அண்ணன் தம்பிகளுக்கு என்ன அவகேடு நேருமோ?
நேருமோ?
அசரீர் வாக்கானது பளிர் பளிர் என்று சொல்லுகிறது.
அம்மா ராணி அம்மா, எனக்கு ஒண்ணு கேட்கலமா?
சாதி அடி என்னமோ இருந்திருந்து சுந்தரா தாதி அது என்னுடல் பாதாருதோடி. எனக்கு தீ கொண்டு மூட்டினார் போல
அழுவாதீங்கம்மா, அழுவாத சொல்லுமா.
சுந்தராதாதி என் திரேகம் ஏறிதோடி. அடியா போறா.
ஆடியாமா,
அதற்கு வாக்கானது உனக்கு ஒன்றுமே கேட்கலையாடி.
எனக்கு ஒண்ணு கேட்கலமா. இருவரும் தான் படுத்திருந்தோம்.
என் திரேகமெல்லாம் அனலாக கொதிப்பதை போலவும், என்னை திரேகமெல்லாம் நெருப்பாக இட்டு தீரிட்டு கொடுத்துவதை போலவும், என் தாய் தந்தையருக்கு என்ன அவகேடு நேருமோ இன்று நடக்கக்கூடிய பாரத யுத்தத்திலே சுந்தரா ஐயன் நாளை பாடு காலத்தில் சுந்தராதாதிங்க எனக்கு நவரத்தின ஆபரணம் எனக்கு மாலை வாரி சரியானோ.
போலவும் கொளுத்துவது போலவும் நேருமோ யுத்தத்திலேயே. ஆமா,
அம்மா தோழி எனக்கு வருகம் என்று சொல்லுதோடி மாலை. ஹரியோ சுந்தரம், நடக்கக்கூடிய பாரத யுத்தத்திலே 17 நாள் யுத்தத்திலே என்னை மாலை தரித்த அந்த சண்டாளன் மாள்வதை போலவும், என்னை தாளை தரித்த அந்த சண்டாளன் மாள்வதை போலவும், எனக்கு கொழுந்தன் கோடி பாடுவதை போலவும், என் தாய் வீட்டிலே இருந்து மாலை சேலை வரிசைகள் எல்லாம் வருவதை போலவும் சொற்பனம் கண்டிருக்கிறாரே சுந்தரா.
யுத்தத்திலேயே யுத்தத்திலேயே மாள்வதை போலவும் போலவும் போடுவதை போலவும் வரிசைகள் எல்லாம் அம்மா. அப்ப இம்மா நேரம் கனவு கண்டதா சொன்னீங்களா?
கனவுதான் அடி கண்டு.
ஆடா கடவுளா.
நக்கி அந்த அம்மா அழுகுது, நீ பக்கத்துல இருக்க.
அம்மா ஏடா இம்மா நேரம் கனவு தான் கண்டியா?
ஆமாண்டி.
ஆடா கடவுளா.
அம்மா
ஏடா நீ நேற்று ஒரு கனவு கண்ட, என்ன கனவு அது?
நான் கூட தான் கனவு கண்டேன்.
என்ன கனவுடா?
விடி விடி ஆட்டாண்டா விடிஞ்சு என்ன பண்ண, நான் குடிச்சிட்டு போய் படுத்தேன்.
ஆமா.
படுத்த.
படுத்த உடனே நானும் சுந்தரமும் ஒரு இடத்துல வேலை செய்யற மாதிரி இல்ல.
ஆமா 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 ஆமாமா.
செய்யற மாதிரி
உண்மைதானே? உண்மைதானே? ஒரு வீட்டுல தானே செஞ்ச.
நீ அம்மா கிட்ட வேலை செய்யற, அவர் ஐயா கிட்ட வேலை செய்யறாரு.
நீ ராணி கிட்ட செய்யற, நான் ராஜா கிட்ட செய்யறேன்.
ஆமா ஆமா, வேலை செய்யற.
செஞ்சுக்கிட்டுமா அப்படியே இருந்தா பண்ண அது என்கிட்ட வர மாதிரி, நான் அதுகிட்ட போற மாதிரி, அப்படியே கட்டி பிடிக்கிற மாதிரி இப்படி இருந்தா திட்டுக்கிட்டு ஏற்றி பாக்குறேன்.
ஆமா வர மாதிரி பேசுற மாதிரி. ஆமா ஆமா.
ஒரு பொட்டை நாயை போட்டுருது.
உன் பக்கத்துல படுத்திருந்தா
ஒட்டினாய் படுத்து போட்டு
பொட்டநாய் படுத்திருந்தா என் பூச்சி.
ஏம்மா கனவோ நனவோ
ஆமா ஆமா ஆமா.
சொல்லுவாங்க.
ஆமா, கிணவுல கிடைச்ச பணம் வாய்தா உதவாது, உதவாது, உதவாது.
கனவுல கிடைச்ச பணம் எதுவுமா?
ஆயுத கட்ட உதவாது.
உதவாதுமா, வாய்தா கட்ட உதவாதுமா. கிணவோ நனவோ நிலவோ. அம்மா நேரம் கனவு இருந்தா சொன்ன.
ஏ சுந்தரம், நான் என்ன சொல்றேன், யாரு எவன் சத்தா என்ன, வாழ கொள்ளையோ இல்லையா, வாழைப்பூ சீட்டி இனி அவன் சாவ கொள்ள வருதான் நமக்கு தாழம்பூ சீட்டி.
அம்மா செத்தா நமக்கு என்ன? வாழைப்பு சேலை அதானா நமக்கு என்ன?
எவன் சத்தா நமக்கு என்ன வாரி
ஆமா,
ஏம்மா
ஓ
என்னடா பண்றான் ஏய்,
இந்த பொம்னாட்டி சொல்லிட்டு போதா மெக்க மெக்க தேவடியா மேடி கெடுத்தாலும் உள்ளூர் தேவடியா ஊரை கெடுத்தாலாம்.
பாரு. ஆமா, மேலையை கெடுத்தாலும் ஊரை கெடுத்தாலும் ஊரை கெடுத்தாலும்.
இன்னும் அரை மணி நேரத்துல இது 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 அஞ்சு என்ன சொல்லுது?
என்ன சொல்லுது?
வாயக்குள்ள வாயை புடிச்சுக்கிட்டு சாவுக்குள்ள வருதோ சம்பூர்ண பட்டு மறுப்ப
வாழைப்பூ இல்ல. ஆமா, வரணும். பட்டு ஆருக்கு நமக்கு என்ன போ.
நீ உக்காரு, எவன் சத்தா நமக்கு என்ன தாலி எடுத்து போட்டு போவோம்.
நான்
ஏய், எங்க எங்க விட்டு விட
ஒரு ஸ்டூல் எடுத்து போடு, ஒரு ஸ்டூல் போடு.
டோல் எடுத்து நான் அவனை போக சொல்ல அந்த பக்கம் தோட்ட கட்ட பக்கம்
மாறு நான் அப்படி பார்க்குறீங்க தோட்டக்காட்டு பக்கம்.
மாடு மேய்க்க போகணும், கரும்பு போகணும்.
ஒன்றும் பண்ண முடியாது. இந்த மாடு மேய்ச்சாலும் கரும்பு வெட்டினா தான் போயிக்க முடியும். இல்லைன்னா போயிக்க முடியும். இதுலேயே போயிக்க மாட்டேன். அதை ஞாபகம் வச்சுக்க. பட்டுன்னு போட நச்சுறாங்க போகுது லைவ.
சேவைக்காரகா,
வணக்கம்.
என்னுடைய தேவி பொன்னம்மா பொன்னுருவி நாயகம்
ஆமாம்
ஆமா.
அருகாமையிலே இருக்கக்கூடிய சுந்திரம் தாதி
பொண்டாட்டி பேர சொல்றேன்னா அவங்க அம்மா பேர சொல்லி கேட்பாங்க.
ஆமாம்.
அவனிடத்திலே சென்று ஏதோ கர்ண மகாராஜன் வந்திருக்கிறார்னு சீக்கிரம் சொல்லு.
ஆ ஆ ஆ ஆகட்டும்
ஏன் அப்படியே சுந்தரம்
அப்படின்னு நான் சொல்லுவேன். மகாராணி நான் சொல்லுவேன். அடி அடி வேலைக்காரன் முண்டை, வேலைக்காரன் முண்டை, நீ உள்ள செய்யற நான் வெளியே செய்யறேன்.
சுந்தரம். டேய் டேய், வந்த விஷயம்
மகாராஜா ஆட்சிட்டு சொன்னார்.
மகாராஜா கொண்டு வரணும்.
ஆமா, அந்த கர்ண மகாராஜன்.
யாரு இங்க வந்துக்கிறாரா?
ஆ
சும்மா தானே குத்தியா? அரசே
அல்லது சுந்திரந்தாதி
ஐயா ராஜசேகரா உங்கள் பாத வந்தனா. ஐயா ராஜசேகரா உங்கள் பாத வந்தனா. பாத வந்தனா சுந்தரம் பாத வந்தனா. ஐயா ராஜசேகரரே,
சுந்திரந்தாதி.
உங்களுடைய பாதாள கமலுக்கு அம்மன் அருகாமல் இருக்கக்கூடிய சுந்தரம் தாதி கூடி வந்தன.
மங்களம் உண்டாகட்டும் என்று அடித்தாதியவாணி தாதியவாணி
சுந்தர தாதிய வாழி
தாதியணி அந்த நாளும் தரணி வீடொழி இந்த தரணி வீடொழி.
ஐயா ராஜசேகரனே,
மன்னன் என்று மலர் பாதத்தை பணிந்தபடியால் யாதும் ஒரு குறையும் இல்லாமல் எப்பொழுதும் என் மனைவி இருக்கின்றாரே பொன்னுரி விநாயகம், அவளை விட்டு இணை பிரியாமல் சுகசேமத்தோடு வாழ்ந்திருப்பாய்.
பணிந்தபடியால் இல்லாமல் ஆமா இணைவிடாமல் மிகவும் பாக்கியசாலி ஆகிவிட்டேன். நீங்கள் நாடி வந்த செய்தி என்ன ராஜசேகர்? ஐயா ராஜசேகரா, நாடி வந்த செய்தி என்ன ராஜசேகரா? ஐயா ராஜசேகரா, அரசே, இது நாள் வரைக்கும் இல்லாதபடினால் இந்த தினத்தில் அம்மனுடைய அரண்மனை தேடி வந்திருக்கிறீங்களே, என்ன காரண விளக்க விவரம்?
அடி தாதிய வாடி தாதிய வாடி உந்தன் கணவன் கர்ணன் வந்தார் என்று ஊரத்து, அங்க உந்தன் கணவன் கர்ணன் வந்தார் என்று ஊரத்து, சிந்தை கலங்கிடாமல் சுந்திரா நீ சென்று வாரும். சுந்தரம் தாதி,
அரசே,
இப்பொழுது உன்னுடைய மகாராணி இருக்கின்றாளே
ஆமா, பொன்னுருகி அம்மன்
பொன்னுரி விநாயகம், அவரிடத்திலே சென்று உன்னை மாலையிட்ட உன் கணவன் அங்கு தேசாதிபன் கர்ண மகாராஜன் வந்திருக்கின்றார் அப்பர் என்று அவனிடத்திலே இந்த நல்ல சங்கதியை தெரிவித்து அண்ணா வளனி அழைத்து வா.
சென்று கணவர் வந்திருக்கிறார் தெரிவித்து அந்த அழைத்து வர வேண்டும்.
ஆமா.
அகட்டும் அரசியல். ராணியம்மா, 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 வந்துட்டாரு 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 அவர்
என்னடி என்னடி என்னடா என்னடா ஒரு குதூகலமா வரீங்க? ஏய் ஏய் இரு. ஏய் ஏய் நாடோடி,
உனக்கு சந்தோஷம்,
வந்துட்டாரு, அவர்
ஏய் நாடோடி,
உனக்கு சந்தோஷம்,
வந்துட்டாரு.
ஏய் ஏய் என்னடி ஒரு அடியா குதூகலமா வரீங்க ரெண்டு பேரும்?
உனக்கு சந்தோஷம், உனக்கு சந்தோஷம்.
அம்மா
அம்மா
நான் வீட்டு வேலையை பாருங்கன்னா என்னடி பண்ணிக்கிட்டு இருந்தீங்க?
ராணியம்மா, உன்னை மாலையிட்ட மன்னவர்
அம்மா,
யாரு?
உன்னை மாலையிட்ட மன்னவர் உன் கணவர் அங்கு தேசாதி அதிபதி வந்துட்டார்.
அப்படியா தாலி கட்டுவரு போங்க.
வா.
மானம் கட்டவளா? யாரு யாரு சொன்ன? ஏய் இந்த எழிலான குலத்திற்கு அவர் அவைக்கூடாது என்று சொல்லி அரியாருவை அடி சொல்ல வந்தார்.
சொல்ல வந்தார்.
ஏழான ஜாதி கையா கீழான ஜாதியோ இடிகுலத்தோன் தேர்பாகன் மைந்தன் சூதபங்கவருடைய குமாரன் தாய் தகப்பன் பேர் தெரியாதவன்
ஆறு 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 ஆறு
யாரு யாரு
குதிரைக்கு கொல்லும் வில்லு வைக்கக்கூடியவன்
ஆறு.
யாரு?
மேலான ஜாதி கையா கீழான ஜாதியோ எங்க வீட்டுக்காரர் சொன்னாங்க என்ன நீ உன்னை சொல்ல சொன்னாங்களா? ஏய், என் வீட்டுல தின்னுட்டு நீ யாருக்கடி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிற நீ?
நாங்க என்ன தப்பு பண்ணிட்டோம்?
உங்களை நான் சொன்னாவே விட மாட்டேன்.
இரு, நாங்க என்ன தப்பு பண்ணிட்டோம்?
என்ன தவறு செய்தோம்?
ஏய், நான் சொல்றதை கேளு.
நாங்க என்ன தப்பு பண்ணோம்?
சொல்லுங்க.
உன்னை சும்மா விடுறது இல்ல. இங்க வந்து நின்றி இப்படி நின்று இப்படியா என்ன பண்றேன்னு இப்ப காட்டுறேன்.
இப்ப என்ன பண்ண போற? என்ன பண்ண போற?
ஆமா, என்ன பண்ற?
என்ன பண்ண போற?
உங்க ரெண்டு பேர்த்தையும் கையத்தினால் இருக்கு கட்டி கட்டி. எவடா இங்க? திரும்படா அப்படி பின்னால, திரும்படா அப்படியே. திரும்படி அப்படியே பின்னால வாங்க ரெண்டு பேரும்.
ஆமா,
பின்னால வாடினா முன்னால போறியா தேவடியா? இங்க வர்றி, வாடிங்க. பின்னாலேயே திரும்பி பின்னால வாங்கன்னு சொன்னேன்.
அதிகார போறான்
திரும்படா
எப்படி வரணும்?
பின்னாடியா?
பின்னாலேயே வா.
இப்படியா?
இங்க பாத்தியா மதம் எடுத்தோல அவன் திரும்பினானே இல்லை, இவன் திரும்பிட்டு வரானா முன்ன.
அப்படின்னு
ஏய் திரும்பி இப்படி கயத்தினால் இருக்கு கட்டி கட்டி பேர் இருந்தா அடி பிழை தோடி சொல்லாமல் இது போவது இது முறைதான் பெண்ணே. ஏய் நான் சொல்றேன் என்னடா எதுக்கு நான் சொல்ற கேள்வி கேட்கறது பேசுறேன்.
மகாராணி, மகாராணி, உன் காலை பிடிச்சி கேக்குறேன். இப்ப எது கட்டின?
இதே மாதிரி அந்த மனுஷங்கிட்ட போய் அந்த ஆளுகிட்ட போய் அந்த ஏழான ஜாதிக்கெல்லாம் கீழான ஜாதி ஒரு இடத்தில் இடுகுலத்தோர் என்றும் தேரோட்டின் பிள்ளைகள் என்றும் எங்க ரெண்டு பேர்த்தையும் இப்படி கட்டி வச்சுட்டாங்கன்னு சொல்லி என்னடா
யாருக்கிட்ட? ஏம்மா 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 ஏம்மா, சத்தியமா நாளைக்கு மாறி ஆத்தாலும் கூட 101 தேங்காய் உடைக்கல, நான் உனக்கு உடைக்கிறேன்.
எதுக்கு?
அவளை பின்னால கட்டிருக்க, அவளை முன்னால வச்சு கட்டேன்.
ஆமா உங்களை அப்படிலாம் கட்டுறது இல்ல, அப்படி கட்டுறதே கிடையாது.
அம்மா,
இப்படியே போய் மரியாதையா சொல்லிட்டு வந்தோம்னா எங்க முகத்திலே முடிக்காதீங்க.
இதுல ஒரு புண்ணியம் இல்ல. அம்மா அம்மா, இதுல ஒரு புண்ணியமே இல்லம்மா.
ஓடி போங்க நாய், ஓடி போடா கைதா, ஓடி போடா கைதா, ஓடி போங்க.
அம்மா அம்மா, என் தேவடியா நான் மோதியா
அடுத்த முறை என்கிட்ட வர ராஜா அப்படியே கூப்பிடு, அப்படியே.
மகாராஜா, ஐயா ராஜசேகரே,
மகாராஜா, ஐயா வந்து அறுத்துக்குச்சு.
ஏய் நச்சுரன்றா
ஏடி தேவடியா, இந்த வீட்டுல வேலை வேணாம், அந்த வீட்டுக்கு போக முடியல, இதே வீட்டுக்கு தான் செய்வோம். இப்ப பாத்தியாடி, நம்மள கார்த்திகை மாசம் கட்டா நாய் பொட்ட நாய் காட்டுற மாதிரி நம்மளையும் காய்ச்சிட்டாங்க. நீ சத்த ஈரு, நான் சத்த ஈரு, நீ சத்த ஈரு.
ஐயா அரசே,
அல்லது சுந்தரா
நீங்க சொன்ன வார்த்தையை அம்மனிடத்தில் சென்று சொன்னேன். உன் கணவர் உன்னை மாலையிட்ட மன்னவர்
மன்னவன்
அங்கே தேசத்தை ஆளக்கூடிய கர்ணாபிஷேகர் வந்துகிறார், உங்களை இட்டுவரார் சொன்னார் என்று அந்த வார்த்தை சொன்னத்தான் கழுத்தால கட்டி இருவரை அடியோதனமாக அடித்து என் முகத்திலே முழிக்காதே.
அடுத்து
அவன் யாரு? ஜாதி கெட்டவன், இழிகுலத்தான், தேர்வாகன் பிள்ளை, சூது பக்கம் முதல்வன், மேலான ஜாதிக்கெல்லாம் கீழான ஜாதியா. அவன் கூட்டாடு சொல்றீங்களா அப்படின்னு பாரு ஐயா, எங்க பக்கம் போகுது.
ஐயா அரசே,
அப்படி என்று பொன்னூரி மாதிரி ஆகப்பட்டவன் உங்களை கைத்தால் இறுக்கி கட்டி
ஆமா
ஆமா
இங்க அனுப்பி வைத்துக்கிறார். எங்கேயாச்சும் நீ ஓடி போகணும்.
ஆமா ஆமா ஆமா.
இந்த பாத்து பக்கம் ஓடுங்க, சின்ன
இந்த கவுத்த கட்டை எப்படி சேர்த்து அவுத்து விடுங்க.
சுந்தரா,
மகாராணி,
என்னால தாங்க முடியும்.
இந்த கட்டை கட்டணது யாரு? தாங்க முடியல இறக்கி வச்சுட்டு இந்த பக்கம் போங்க, பக்கத்துல இடங்குன்னு சொன்ன
எங்களுடைய மகாராணி, மகாராணி
மகாராணி.
இந்த கட்டை கட்டணம்
பொண்டாட்டி பொண்டாட்டி பொம்பளை பொம்பளை.
அவ யாரு? ஒரு பெண்ணாகப்பட்டவர் கட்டிய கட்டை ஒரு ஆண்மகன் அனுப்பது அழகல்ல.
கட்டை
என்னது
அந்த கட்டை அவளே அவுப்பா.
அப்ப எனக்கு சரி.
அப்படின்னா
நான் சொல்ற மாதிரி நீங்க திரும்பி சென்று அவட்ட சொல்லுங்க, இந்த கட்டை அவளே அவுப்பா, உங்களுக்கு புகையும் பெருமையும் ஓங்கும், அவளும் இங்க வருவா.
மறுபடியுமா? ஐயோ,
இப்படியா எழுதிக்கிட்டு போத்தா
இப்படியேதான் போகணும் திரும்ப. இன்னமோ தரமும் தோழி
இன்னமும் தரமும் தோழி
ஏழுடன் அங்கே சென்று
நீ எழுடன் அங்கே சென்று
மன்னவன் உந்தன் கையில் பரிசை தாம்பூலம் பெற்ற என்னிட எதிரியான
உந்தன் கையில் என்னிட எதிரியான
இயலில்ல விஜயனையும் அந்த வண்ணமு பொன்னியாலை பகையுடன் அழைத்துவாரா. சுந்திரா, உங்கள் மகாராணி இருக்கின்றாரே பொன்னூரி நாயகம்,
மகாராஜரே,
ஆமா
ஆமா சென்று
அவளிடத்திலே சென்று கர்ண மகாராஜன் அவருக்கு சொந்த பங்காளியா, அவருடைய குலத்தோனா, இன்று 17ஆம் நாள் அமர்க்களத்திலே
ஆமா ஆமா
ஆ.
அவரோடு சண்டைக்கு செல்கிறாரா?
செல்கிறார்.
அவர் உன் கரத்திலே அன்று மாங்கல்யம் தரித்த நாளிலே கை தாம்பலம் கொடுத்தாரு, அதை விடை தாம்பூலமாக பெற்று செல்ல வேண்டுமா?
ஆ. நாளில் கொடுத்தாரே. ஆ, ஆ.
அதனால் உங்களை அழைத்து வர சொன்னார் என்று அன்னவரிடத்திலே நீங்க தெளிவாக சொல்லுங்கள்.
சொன்னார் என்று சொன்னால் ஆ ஆ நிச்சயமாகவா?
இந்த கட்டையும் அமைப்பார், உங்களையும் அழைத்து வருவார், அவளும் இங்கு வந்து விடுவார். உண்மையாக அடிக்க மாட்டாங்க.
அடிக்க மாட்டாங்களா?
நீ போய் இதை கேட்கவா சொல்லுங்க.
அம்மா, அம்மா, ராணி அம்மா, மகாராணி, மகாராணி.
ஏய், என் முகத்திலே முழிக்க கூடாதுங்கிற அப்புறம் எங்க சொல்லிக்க?
ஐயோ ஐயோ ஐயோ
அப்படியே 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 அடி போடு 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 போடு.
அப்புறம் என் முகத்திலே முழிக்க கூடாதுங்கிற அப்புறம் சொல்றி முதல்ல அப்படியே அந்த பக்கம் என் முகத்திலே முழிக்காத அந்த பக்கம் திரும்பி சொல்லு.
ராஜம்மா நாங்க சொல்லக்கூடிய
அம்மா, உன்னை மாலை தரித்தாரே உன் மன்னவர்.
மறுபடியும் மறுபடியும் இந்த மாலை வேறு வாரத்தில் அடிச்சு ஓட்டி தேவடியா?
சரி விடு.
சரி விடு,
சொல்லு சொல்லு
அம்மா, நாங்க சொல்றத கொஞ்சம் கவனமா கேளு.
சொல்லு.
கவனமாக
இன்று நடக்கும் 17ஆம் நாள் யுத்தம்.
இது நடக்கும் 17ஆம் நாள் யுத்தம்.
என் குலத்தோர் என் எதிரி அந்த அர்ஜுனன், அவனோடு சண்டைக்கு போகிறேன்.
என் குலத்தோன் என் எதிரி அர்ஜுனர்
அமருக்கு செல்கிறேன். அன்னைக்கு மணவரனை கொடுத்தேனே
தாலி கட்டக்குள்ள கொடுத்தாங்களாமா கங்கணம்
ஆமா.
கை தாம்பலம், அந்த தாம்பலத்தை பெற்று செல்கிறேன்.
எதுக்குடி இப்ப கூட்டி பாட்ட போனியாட்ட இப்படி அப்படி திரும்பி
இன்னைக்கு வாங்கி
அப்படி என்ன தெரிவிச்சு இவன் உர்றாடா பாரு.
பாக்குறியா? ஏ சுந்தரம்
மகாராணி.
அம்மா பள்ளிக்கூடம் ஒரு ஜனம்.
இருடா.